வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மிதுனம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். மிதுனம் ராசியின் கீழ் மூன்று நட்சத்திரங்கள் தனித்துவமான ஆற்றல்களை வெளிப்படுத்துகின்றன. மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் மூன்றாம் மற்றும் நான்காம் பாதங்கள் செவ்வாய் பகவான் ஆட்சியில் அமைந்ததால் ஆராய்ச்சி மற்றும் புதிய அறிவை தேடும் ஆற்றலை வழங்குகின்றன. திருவாதிரை நட்சத்திரம் அதன் நான்கு பாதங்களும் மிதுனம் ராசியில் அமைந்திருப்பதால் மாற்றத்தையும் உள்ளார்ந்த சக்தியையும் வெளிப்படுத்துகிறது. இந்த பாதங்களில் பிறந்தவர்கள் குரு பகவான் முதல் வீட்டுப் பயணத்தால் விசேஷ பலன்களை அனுபவிக்கிறார்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தின் முதல், இரண்டாம், மூன்றாம் பாதங்கள் புதுப்பிக்கப்பட்ட உற்சாகம் மற்றும் நம்பிக்கையை உருவாக்குகின்றன. குரு பகவான் ஆட்சியில் அமைந்த இந்த நட்சத்திரம் மாத நடுப்பகுதியில் இரண்டாம் வீட்டு நுழைவால் நேரடி வளர்ச்சியை வழங்குகிறது. இந்த மாதம் மிதுனம் ராசிக்கு குறிப்பிடத்தக்க கிரக மாற்றங்களை கொண்டு வருகிறது. முதல் பாதியில் குரு பகவான் உங்கள் முதல் வீட்டில் சஞ்சரிக்கிறார். பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இரண்டாம் வீட்டிற்கு நகர்கிறார். இந்த நகர்வு உங்கள் பொருளாதார நிலையில் புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. ஆரம்ப நாட்களில் சூரிய பகவான் நான்காம் வீட்டில் இருப்பார். செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிப்பார். பதினெட்டாம் தேதியிலிருந்து சூரிய பகவான் துலாம் ராசிக்கு நகர்ந்து ஐந்தாம் வீட்டில் அவர் செவ்வாய் பகவான் உடன் இணைகிறார். இந்த இணைப்பு படைப்பாற்றல் மற்றும் முயற்சிகளில் வலிமையை அளிக்கிறது. மேலும் மாத இறுதி வரை சாதகமான பலன்களை தொடர்கிறது. புதன் பகவான் நான்காம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கும் பின்னர் ஆறாம் வீட்டிற்கும் நகர்கிறார். அவர் தகவல் தொடர்பு மற்றும் அறிவுசார் செயல்பாடுகளில் முக்கியமான மாற்றங்களை உருவாக்குகிறார். சனி பகவான் வக்ர நிலையில் பத்தாம் வீட்டில் தொடர்கிறார். அவர் தொழில் சார்ந்த விஷயங்களில் பொறுமையும் திட்டமிடலும் அவசியம் என்பதை நினைவூட்டுகிறார். மாத தொடக்கத்தில் சுக்கிர பகவான் சிம்ம ராசியின் மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது உடன்பிறப்புகளுடன் அன்பான தொடர்புகளை உருவாக்குகிறது.
பத்தாம் தேதியிலிருந்து அவர் கன்னி ராசியின் நான்காம் வீட்டில் நுழைவதால் குடும்ப சூழலில் அமைதியும் மனநிறைவும் அதிகரிக்கிறது. ராகு பகவான் கும்ப ராசியின் ஒன்பதாம் வீட்டில் வக்ர நிலையில் தொடர்கிறார். அவர் ஆன்மீக ஆர்வம், வெளிநாட்டு தொடர்புகள் மற்றும் உயர்கல்வி வாய்ப்புகளில் புதிய அனுபவங்களை உருவாக்குகிறார். சில நேரங்களில் திடீர் மாற்றங்கள் நிகழலாம், எனவே பொறுமையுடன் அணுகுவது நல்லது. கேது பகவான் சிம்ம ராசியின் மூன்றாம் வீட்டில் வக்ர நிலையில் இருக்கிறார். அவர் தகவல் தொடர்புகளில் தெளிவின்மை தோன்றச் செய்யலாம். அதே சமயம் உள்முக சிந்தனை மற்றும் ஆன்மீக பயிற்சிகளுக்கு இது சிறந்த காலமாகும். இந்த மாதம் தொழில் மற்றும் பொருளாதார தளத்தில் முக்கியமான மாற்றங்களை சனி பகவான் மற்றும் குரு பகவான் உருவாக்குகின்றனர். இதனால் உங்கள் முயற்சிகளில் சவால்களும் புதிய வாய்ப்புகளும் ஒன்றாக வெளிப்படுகின்றன. சனி பகவான் வக்ர நிலையில் தொடர்வதால் பொறுப்புகளை மறுபரிசீலனை செய்யும் நேரமாக அமைகிறது. முன்பு தொடங்கிய திட்டங்களை மீள்பார்வை செய்வதும் பழைய தொடர்புகளை புதுப்பிப்பதும் சாதகமாக அமையும். குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு நுழைவதால் வருமானமும் நிதி பாதுகாப்பும் படிப்படியாக மேம்படுகின்றன. மாத நடுப்பகுதியிலிருந்து அவர் புதிய வருவாய் வாய்ப்புகளை திறந்து பொருளாதார நிலையை வலுப்படுத்துகிறார். சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இணைவது முதலீடுகள் மற்றும் படைப்பாற்றல் முயற்சிகளில் உற்சாகத்தை தூண்டுகிறது. புதன் பகவான் மாதத்தின் நடுப்பகுதியில் அறிவு, கல்வி, ஆலோசனை போன்ற துறைகளில் வெற்றியை வழங்குகிறார். இறுதியில் அவர் செவ்வாய் பகவான் உடன் இணைந்து போட்டி சூழல்களில் கூர்மையான மனநிலையை அளிக்கிறார். இந்த மாதம் உடல் நலம் மற்றும் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. குரு பகவான் பெரும்பகுதியில் தமது அருளால் உங்களை ஆதரிப்பதால் ஒட்டுமொத்த உயிர்ச்சக்தி வலுப்படுகிறது. மாத இறுதியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான் இணைந்து இயங்கும் காலமாக இருக்கும். அதன் விளைவாக உடல் நலத்தில் சில சவால்கள் வெளிப்படலாம். செவ்வாய் பகவான் அதிகப்படியான உழைப்பின் போது உடல் சோர்வு, ஈர்ப்பு மற்றும் இலகு வலிகள் தோன்றும் சூழலை உருவாக்குகிறார். புதன் பகவான் செரிமானம் மற்றும் நரம்பு மண்டலத்தில் இலகு சிக்கல்கள் மற்றும் மனக்கலக்கம் தோன்றும் நிலையை உணர்த்துகிறார். சுக்கிர பகவான் பத்தாம் தேதி முதல் மன அமைதியை அருளுகிறார். அவர் குடும்ப சூழலில் நிம்மதியையும் உள்ளார்ந்த சமநிலையையும் வழங்குகிறார். யோகா, பிராணாயாமா, இயற்கையோடு நேரம் செலவிடுதல் போன்றவை உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எந்த புதிய உடற்பயிற்சி திட்டத்தையும் மருத்துவ ஆலோசனையுடன் தொடங்குவது சிறந்தது.
இந்த மாதம் குடும்பம் மற்றும் உறவுகளில் நுண்ணிய மாற்றங்கள் வெளிப்படுகின்றன. குரு பகவான் மாத நடுப்பகுதி வரை தமது அருளால் உங்கள் ஆளுமை மற்றும் தன்னம்பிக்கையை வலுப்படுத்துகிறார். அதன் விளைவாக குடும்ப உறவுகளில் உங்கள் பங்களிப்பு மேலும் வலுப்படுகிறது. சுக்கிர பகவான் ஒன்பதாம் தேதி வரை உடன்பிறப்புகளுடன் அன்பான தொடர்புகளை உருவாக்குகிறார். பத்தாம் தேதி முதல் அவர் குடும்ப சூழலில் நிம்மதியும் இணக்கமும் அதிகரிக்கச் செய்கிறார். இதனால் தாய் மற்றும் குடும்ப பெரியவர்களுடனான உறவுகள் மேம்படுகின்றன. சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இணைந்து செயல்படுவதால் குழந்தைகளுடனான உறவுகளில் ஆற்றலும் செயல்பாடும் அதிகரிக்கின்றன. இது துணையுடன் ஆக்கப்பூர்வமான உரையாடல்களுக்கு நல்ல காலமாக அமைகிறது. கேது பகவான் மூன்றாம் தளத்தில் தொடர்ந்து சஞ்சரிப்பதனால் சில நேரங்களில் தகவல் தொடர்புகளில் தெளிவின்மை தோன்றும் வாய்ப்பை உணர்த்துகிறார். எனவே குடும்ப விஷயங்களில் பொறுமையும் தெளிவான உரையாடலும் அவசியமாகின்றன. மாத இறுதியில் குரு பகவான் இரண்டாம் தளத்தில் நுழைவதன் மூலம் குடும்ப நிதி திட்டமிடலில் புதிய முன்னோக்குகளை சுட்டிக்காட்டுகிறார். மூலோபாய வளர்ச்சிக்கு இந்த மாதம் சிறந்த வாய்ப்புகள் வெளிப்படுகின்றன. குரு பகவான் முதல் தளத்திலிருந்து இரண்டாம் தளத்திற்கு நகர்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான திருப்புமுனையை அருளுகிறார். இந்த மாற்றம் நீண்டகால நிதி திட்டமிடலுக்கு ஏற்ற நேரத்தை சுட்டிக்காட்டுகிறது. மாதத்தின் ஆரம்பத்தில் சுயமேம்பாடு மற்றும் திறன் வளர்ச்சியில் கவனம் செலுத்துவது பயனளிக்கும். புதன் பகவான் மூன்றாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை தமது சஞ்சாரத்தால் அறிவுசார் முதலீடுகளுக்கு சாதகமான காலத்தை உருவாக்குகிறார். புதிய திறன்களை கற்றல், சான்றிதழ் பாடநெறிகளில் சேர்தல் அல்லது அறிவுசார் சொத்துக்களை உருவாக்குதல் ஆகியவற்றில் ஈடுபடலாம். மாத இறுதியில் புதன் பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இணைந்து செயல்படுவதால் போட்டி பகுப்பாய்வு மற்றும் சந்தை ஆராய்ச்சிக்கு உகந்த சூழல் உருவாகிறது. சனி பகவான் வக்ர நிலையில் தொடர்வதால் பழைய தொழில் திட்டங்களை மறுமதிப்பீடு செய்யும் வாய்ப்பை உணர்த்துகிறார். இந்த காலத்தில் அவசர முடிவுகளை தவிர்த்து ஆழமான சிந்தனையுடன் செயல்படுவது அவசியம். ராகு பகவான் ஒன்பதாம் தளத்தில் சஞ்சரிப்பதன் மூலம் புதிய கல்வி வாய்ப்புகளையும் ஆன்மீக வளர்ச்சியையும் ஊக்குவிக்கிறார். இந்த மாதம் சமூக தளத்தில் விரிவான வலைப்பின்னல் வாய்ப்புகள் வெளிப்படுகின்றன. சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இணைந்து செயல்படுவதால் படைப்பாற்றல் குழுக்கள் மற்றும் சமூக திட்டங்களில் தலைமை பங்கை ஏற்கும் உற்சாகம் அதிகரிக்கிறது. புதிய நட்புகளை உருவாக்கவும் ஏற்கனவே உள்ள தொடர்புகளை வலுப்படுத்தவும் இது நல்ல காலமாக அமைகிறது.
ராகு பகவான் ஒன்பதாம் தளத்தில் சஞ்சரிப்பதன் மூலம் வெவ்வேறு கலாச்சார பின்னணிகளை சேர்ந்தவர்களுடன் தொடர்பு கொள்ளும் ஆர்வத்தை ஊக்குவிக்கிறார். கல்வி மற்றும் ஞான பகிர்வு குழுக்களில் இணைவது பயனளிக்கும். புதன் பகவான் மாத நடுப்பகுதியில் தமது சஞ்சாரத்தால் சமூக ஊடகங்கள் மற்றும் தகவல் தொடர்பு தளங்களில் உங்கள் செயல்திறனை மேம்படுத்துகிறார். உங்கள் யோசனைகளை வெளிப்படுத்தவும் பிறருடன் இணைவதற்கும் இது சிறந்த காலமாகும். குரு பகவான் இரண்டாம் தளத்தில் நுழைவதன் மூலம் பேச்சுத் திறன்களையும் வாய்மொழி வெளிப்பாட்டையும் வலுப்படுத்துகிறார். மாத இறுதியில் செவ்வாய் பகவான் தமது சஞ்சாரத்தால் போட்டி நடவடிக்கைகள் மற்றும் விளையாட்டுக் குழுக்களில் ஈடுபடுவதற்கு உங்களை ஊக்குவிக்கிறார். இதனால் உங்கள் ஆற்றலை நேர்மறையாக செலுத்தும் வாய்ப்பு கிடைக்கிறது. ஆன்மீக பயணத்தை ஆழப்படுத்தும் அரிய தருணங்களை இந்த மாதம் தன்னகத்தே கொண்டுள்ளது. ராகு பகவான் ஒன்பதாம் தளத்தில் சஞ்சரிப்பதன் மூலம் ஆழமான ஆன்மீக ஆராய்ச்சிக்கான உந்துதலை அளிக்கிறார். பாரம்பரிய வழிபாட்டு முறைகளில் புதிய பரிமாணங்களை கண்டறியும் நேரமாக இது அமைகிறது. குரு பகவான் முதல் தளத்திலிருந்து இரண்டாம் தளத்திற்கு நகர்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கை மதிப்புகளை மறுபரிசீலனை செய்யும் அழைப்பை உணர்த்துகிறார். தியானம், மந்திர ஜபம் மற்றும் ஆன்மீக நூல்களை படித்தல் ஆகியவற்றில் ஈடுபடுவது மன தெளிவையும் உள்ளார்ந்த அமைதியையும் வழங்கும். கேது பகவான் மூன்றாம் தளத்தில் சஞ்சரிப்பதன் மூலம் உள்முக சிந்தனைக்கும் தனிமையில் ஆன்மீக பயிற்சிகளுக்கும் ஏற்ற சூழலை உருவாக்குகிறார். சனி பகவான் வக்ர நிலையில் பத்தாம் தளத்தில் இருப்பதனால் கர்ம கோட்பாடுகளை ஆழமாக புரிந்து கொள்ளும் வாய்ப்பை அருள்கிறார். உங்கள் செயல்களின் தார்மீக மற்றும் ஆன்மீக விளைவுகளை சிந்திக்க இது சிறந்த காலமாகும். பக்தி யோகா, ஞான யோகா, கர்ம யோகா போன்ற பல்வேறு ஆன்மீக பாதைகளை ஆராய்வது பயனளிக்கும். குரு பகவான் மற்றும் ஆன்மீக வழிகாட்டிகளின் உபதேசங்களை கேட்பது உங்கள் ஆன்மீக பயணத்தை மேலும் ஆழப்படுத்தும். அக்டோபர் இருபத்தொன்றாம் தேதி அன்று ஐப்பசி Amavasya நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். அக்டோபர் மாதம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு முன்னேறும் காலமாக அமைகிறது. குரு பகவான் தமது இடமாற்றத்தால் உங்கள் வாழ்க்கையில் புதிய நிதி முன்னேற்றங்களையும் தனிப்பட்ட வளர்ச்சி வாய்ப்புகளையும் அருளுகிறார். ஐந்தாம் தளத்தில் கிரகங்களின் கூட்டு சஞ்சாரம் படைப்பாற்றல் மற்றும் அறிவுசார் முயற்சிகளில் உங்கள் ஆற்றலை செலுத்தும் வாய்ப்பை வழங்குகிறது. சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் பொறுமையும் திட்டமிடலும் வெற்றிக்கான அடிப்படையாகின்றன.
இந்த மாதம் உங்கள் பலங்களை அடையாளம் கண்டு கிடைக்கும் வாய்ப்புகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவது அவசியம். ஆன்மீக பயிற்சிகள் கிரக ஆதரவை பெருக்கி உங்களுக்கு உள்ளார்ந்த வலிமையை அளிக்கும். குடும்பம், தொழில், உடல் நலம் ஆகிய அனைத்திலும் சமநிலையை பேணுங்கள். நம்பிக்கையுடன் முன்னேறினால் அக்டோபர் மாதம் உங்கள் வாழ்வில் நிலையான வளர்ச்சியை பதிவு செய்யும் காலமாக அமையும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.